ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜோரம் வந்ததால் தோல்வி பயத்தில் இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என பிதற்றுகிறார் என்று அமைச்சர் கேபி முனுசாமி முன்னாள் தெரிவித்துள்ளார் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது இதில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கேபி முனுசாமி கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜோரம் வந்ததால் தோல்வி பயத்தில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என பிதற்றுகிறார் என்று தெரிவித்தார் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்லுவது அவரை அவரையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் ஏனென்று சொன்னால் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தவர் அவர்தான் மனசாட்சியோடு அவர் சிந்தித்தால் தேர்தல் காலத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினோமா என்று அவர் மனசாட்சியோடு பார்த்தால் இந்த கருத்தை அவர் சொல்ல மாட்டார் அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது அந்த தேர்தல் ஜுரம் வந்த காரணத்தினால்தான் தோல்வி பயம் வந்த காரணத்தினால்தான் தன்னை அறியாமலேயே இருநூத்தி இருபது வெற்றி பெறுவோம் எழுநூத்தி இருபது வெற்றி பெறுவோம் என்று அவர் பிதற்றி கொண்டிருக்கிறார்